இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணி மோதிய நான்காவது டெஸ்ட் போட்டியில் இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் இந்திய அணி 134 ரன்கள் பின்தங்கிய நிலையில் 7 விக்கெட்டை இழந்து தடுமாறுகிறது. இரண்டாம் நாள் ஆட்டத்தை தொடர்ந்த இங்கிலாந்து அணியின் ஜோ ரூட் மற்றும் ஓலி ராபின்சன் பேட்டிங்கில் இருவரும் நன்றாக விளையாடி 102 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த நிலையில் 58 ரன்களுக்கு ஓலி ராபின்சன் அவுட் ஆனார். ஜோ ரூட் 122 ரன்கள் not அவுட்டுடன் களத்தில் இருந்தபோது மறுபுறம் இங்கிலாந்து அணி 353 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்திய அணி தரப்பில் ரவீந்திர ஜடேஜா 4 விக்கெட்டை கைப்பற்றினார். மற்றொரு வீரரான ஆகாஷ்தீப் 3 விக்கெட்டை கைப்பற்றினார். இரண்டாம் நாள் என்பதால் பேட்டிங் ஹெல்ப் இருக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங்கை தொடர்ந்தது. முதலில் ரோஹித் சர்மா 2 ரன்களுக்கு அவுட் ஆனார். அடுத்து வந்த சுப்மான் கில் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருவரும் 82 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த நிலையில் கில் 38 ரன்களுக்கு அவுட் ஆனார். மறுபுறம் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அரை சதம் அடித்தார். அவர் சதம் அடிப்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் 73 ரன்களுக்கு அவுட் ஆனார். அடுத்து வந்த ரஜத் பண்டிதர், சர்ஃப்ராஸ் கான், ரவீந்திர ஜடேஜா மற்றும் அஸ்வின் அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்து இந்திய அணி தடுமாறியது. பின்னர் வந்த துருவ் ஷொரேல் மற்றும் குல்தீப் யாதவ் இருவரும் களத்தில் நின்று 42 ரன்கள் சேர்த்த நிலையில் இரண்டாம் நாள் ஆட்டம் முடிந்தது. இந்திய அணி 219 ரன்கள் எடுத்து 7 விக்கெட்டை இழந்து 134 ரன்கள் பின்தங்கியுள்ளது. இங்கிலாந்து அணியின் இரண்டு ஸ்பின்னர்கள் அற்புதமாக வீசியுள்ளார்கள். ஷோயிப் பாஷிர் 4 விக்கெட்டை கைப்பற்றியுள்ளார். இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் லீடு எடுக்க வேண்டுமென்றால் துருவ் ஷொரேல் மற்றும் குல்தீப் யாதவ் நாளை களத்தில் நின்று பொறுமையாக ஆட வேண்டும். நன்றி. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.